ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க பார்த்தா ஆஸ்பத்திரியில நடந்த கதை எல்லாத்தையுமே சாவித்திரி கிட்ட ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் சாவித்திரி சொல்லுது, ஏ மதினி, நான் ஒரு யோசனை சொல்லவா? நீங்க இம்புட்டு தூரம் சொல்றத பார்த்தா எனக்குமே சந்தேகமா தான் இருக்கு. நம்ம வேணா அன்னைக்கு எப்படியும் ஸ்கேன் பண்ணப்ப ரிப்போர்ட் கொடுத்துருப்பாங்க தானே, அந்த ரிப்போர்ட் எப்படியும் ஒண்ணு மோகனா மதினி கிட்ட இருக்கணும், அப்படி இல்லையா அந்த கொட்டை இருக்காளே அவகிட்ட இருக்கணும். அப்ப அந்த ரிப்போர்ட் எடுத்து நம்ம இன்னொரு டாக்டர்கிட்ட காமிச்சு அந்த சொல்லுவாங்களே என்னடி செகண்ட் ஒப்பீனியன், ஆஹ் அந்த மாதிரி பண்ணிட்டா என்ன, அவங்க கிட்ட கேட்டா நம்மளுடைய சந்தேகம் இன்னும் தெளிவாயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், நீங்க சொல்றது என்னவோ ஒரு வேளை கரெக்டு தான் அத்தாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நம்ம அந்த ரிப்போர்ட்டை எடுத்துட்டு போய் இன்னொரு டாக்டர்கிட்ட காமிக்கும் போது அவங்களும் குழந்தை நல்லாதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா எதுக்கு அத்தாச்சி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி சொல்லவும், நீங்க வேற மதினி, அதெல்லாம் அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இம்புட்டு தூரம் நடந்திருக்கு, நம்ம ஏன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்க கூடாது, நம்ம அந்த ரிப்போர்ட்டை எடுக்கிறோம், இன்னொரு டாக்டர்கிட்ட போய் காட்டி கேட்கிறோம், இவ மேல தப்பு இருக்கா, மோகனா மதினி எது உண்மையை மறைக்கிறாங்களான்னு தெரிஞ்சு போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இந்த சாவித்திரி, சித்ரா, தாமரை, ஈஸ்வரி எல்லாம் தமிழோடைய அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அப்பதான் பார்த்தா தாமரை கிட்டே ஈஸ்வரி சொல்லுது, ஏய் தாமரை, நீ போய் எப்படி அந்த கொட்டையெல்லாம் அந்த பேக்குள்ளதான் வச்சிருப்பா, நீ அந்த பேக்ல இருக்கிற ரிப்போர்ட்டை எப்படியாவது எடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா நல்ல மழை வர மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு இங்க அப்பத்தா, டேய் வயிற்று புள்ளக்காரி வெளியில இப்படி இடி மின்னல்ல ஒத்தாளா தனியா இருந்துகிட்டு இருக்கா, நீ போய் அவளை உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சேது கிட்ட சொல்லவும், இங்க சேது பார்த்தா ராஜாங்க முகத்தை பாக்குறாரு. இங்க பாரு சேது, ஊரு மக்கள் நல்லா இருக்குன்னா அதுக்கான ஏற்பாடு என்னவோ அதெல்லாம் நான் பண்ணுவேன். உனக்கு ஒரு பொண்ணை பாதுகாக்கணும், ஒரு பொண்ணு மழையிலையும் தண்ணியிலையும் கஷ்டப்படக்கூடாது, அதுவும் வயிற்று பிள்ளைக்காரி எதுவும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீ நினைச்சேன்னா நீ என்ன வேணா முடிவெடுக்கலாம், அதுக்கு நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லிடுறாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது வந்து தமிழை கூட்டிட்டு ரூமுக்கு வந்துடுறாரு. இந்த மாதிரி அப்பாவோ அப்பத்தாவோ நீ ரூமுக்குள்ளேயே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க, மழை ரொம்ப பெருசா வர மாதிரி இருக்கு, இந்த கொட்டையெல்லாம் எப்படியும் தண்ணியெல்லாம் நனைஞ்சு போயிரும், நீ இப்படி இங்க படுத்து தூங்க முடியாது, இடி வேற ரொம்ப இடிக்குது, அதனால நீ இந்த ரூமுக்குள்ளே இரு, மழையெல்லாம் நின்னதுக்கு அப்புறமா நீ போ, இந்த ரூமுக்குள்ள உன்னை விட்டுட்டேன்றதுக்காண்டி உன் மேல எனக்கு கோபம் குறைய நினைக்காத, உன் மேல எனக்கு இன்னும் கோபம் இருக்கதான் செய்யுது, என்னைக்கு எங்க அப்பாவா உன்னைய மன்னிச்சு உன்னைய மறுபடியும் அவருடைய மருமகளா ஏத்துக்கிறாரோ அன்னைக்குதான் உன்னைய நான் ஏத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்றாரு. இங்க பார்த்தா தமிழ், சரிங்க இந்த அளவுக்கு அது உங்க மனசு இறங்குச்சே, மழையிலையும் தண்ணிலையும் கடந்து கஷ்டப்பட்டு எப்படியோ போன்னு விடாம ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்தீங்களே அதுவே போதும், நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கு. சரி சரி மாத்திரையெல்லாம் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எங்க எங்க இந்த டாக்டர் கொடுத்த மாத்திரையெல்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது கேட்கவும் தமிழ் கடந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. டாக்டர் எந்த மாத்திரையும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் முழிச்சுக்கிட்டு இருக்கவும், இல்லைங்க நானே எடுத்து போட்டுக்கிறேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் பார்த்தா எப்படியோ சொல்லி சமாளிச்சிருது.